எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சனிக்கிழமை, சனி மகா பிரதோஷம். இந்த பிரதோஷ தினத்தன்னைக்கு நாம் காலையிலேயே எழுந்து வழிபாடு ஆரம்பித்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உபவாசமாக இருந்து சாயந்தரம் சிவபெருமானுடைய அபிஷேக ஆராதனையெல்லாம் பார்த்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோன்னா இந்த வருடத்தில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் இருந்த இருபத்தி அஞ்சு பிரதோஷம்கான மொத்த பலனும் இந்த ஒரு நாள் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுக்கும் நந்திகேஸ்வரருக்கும் அபிஷேக ஆராதனை நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு பலவிதமான பொருட்களை அபிஷேகம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த பலன்களை தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்ல போகிறேன்னா, குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே நிறைய சண்டை சச்சரவு இருக்குது அப்படின்னா அவங்க சிவபெருமானுக்கு இளநீர் வாங்கி கொடுக்கலாம். அப்படி நம்ம இளநீர் வாங்கி கொடுக்கறதுனால நமக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்படும். நம்ம நல்லெண்ணெயால் அபிஷேகம் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். நல்லெண்ணெயால் அபிஷேகம் செஞ்சோன்னா நமக்கு எங்கேருந்து பிரச்சனை வருதுன்னே தெரியாது. ஆனால் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனை வந்து நமக்கு தலையெடுக்காது. அடுத்து அரிசி மாவு. நம்ம நிறைய கடன் தொல்லையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், என்னால் கடனே கட்ட முடியலை அப்படின்னு வருத்தப்படுறவங்க சிவபெருமானுக்கு அரிசி மாவு வாங்கி கொடுத்து உங்களோட கடன் பிரச்சனைகள் தீர வேணும்னு சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். சாதாரண நல்ல சுத்தமான தண்ணி, இந்த தண்ணியால் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நம்ம ஒரு வேலை செய்கிறோம்னு நினைக்கிறோம், அந்த வேலை வந்து காரிய சித்தி ஏற்படும். நம்ம செய் எடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அது நல்லபடியாக நடந்து முடியறதுக்கு அந்த தண்ணியிலால அபிஷேகம் பண்ணுறாங்க. அடுத்து கரும்புச்சாறு. கரும்புச்சாறால் அபிஷேகம் பொருளை நம்ம வாங்கி கொடுக்கும்போது நமக்கு பிணி இருக்கும் இல்லையா, நோய், அது ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக அந்த நோய் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிணி வந்து நமக்கு போயிட்டு நல்ல ஆரோக்கியமான வாழ்வை கொடுக்கும். அதனால கரும்புச்சாறை நம்ம அதுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்து எலுமிச்சை பழசாறு. இந்த எலுமிச்சை பழசாறை நம்ம அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கும்போது நம்ம மனசுல எதுக்கு பயம் வருதுன்னே ஒரு சில டைம் தெரியாது. அந்த பயங்கள் எல்லாமே நீங்கி நார்மலான ஒரு நல்ல மனநிலையில இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அடுத்து தேன். நம்ம தேன் அபிஷேகம் பண்றாங்க. அந்த தேன் அபிஷேகத்துக்கு நம்ம தேன் வாங்கி கொடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நம்ம இந்த பாட்டு பாடுறாங்க அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான குரல் வந்து நல்லா தெளிவாக இனிமையாக இருக்கும். அதுக்காக தேன் அபிஷேகத்துக்கு நம்ம அந்த பொருளை வாங்கி கொடுக்கலாம். அடுத்து பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தம் அபிஷேகத்துக்கு நம்ம செல்வ செழிப்பு நமக்கு கிடைக்கும். நம்ம பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுக்குறோம் வாங்கி கொடுக்குறோங்கிறத தாண்டி நம்ம வீட்லேயே செய்யலாம். தேங்காய், பால், வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு பஞ்சாமிர்தம் பிசைஞ்சு நம்ம கோயிலுக்கு கொடுத்தோம்னா அதனால நமக்கு வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். அடுத்து சந்தனம். சந்தனத்தினால நம்ம அபிஷேக பொருளை வாங்கி, அதாவது சந்தன அபிஷேகத்துக்கு நம்ம சந்தனம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு எட்டு விதமான செல்வங்கள் நமக்கு கிடைக்கும். அடுத்து பஞ்சகவ்யம். பஞ்சகவ்யம் அப்படின்னா பசுவுடைய அஞ்சு பொருட்கள் தான். என்னென்னா ஃபர்ஸ்ட் பால், தயிர், சாணம், நெய், கோமியம். இந்த அஞ்சு பொருட்களால் உருவான அந்த பஞ்சகவ்யத்தை நம்ம வாங்கி கொடுத்தோம் அபிஷேகத்துக்கு அப்படின்னா நம்ம செஞ்சிருக்கக்கூடிய பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும். அடுத்து மஞ்சள். மஞ்சள் பொருளை நம்ம வாங்கி கொடுத்தோம் அபிஷேகத்துக்கு அப்படின்னா வீட்டில் மங்களகரமான ஆரோக்கியமான வாழ்வை கொடுக்கும்.
அடுத்து விபூதி. விபூதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம என்னென்னமோ அனுபவிக்கிறோம், எவ்வளவோ கஷ்டங்கள் சந்தோஷங்கள் ஆயிரம் விஷயங்கள் நம்ம அனுபவிக்கிறோம். இருந்தாலும் கடைசி இறுதி காலத்தில் நம்மளுடைய ஒரு பிடி சாம்பல் தான் நமக்கு மிஞ்சுது இல்லையா? அதுக்கான ஐதீகமாக தான் இந்த ச விபூதியை ப அபிஷேகத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அதனால் இது என்னோடது இது உங்களோடதுன்னு சொல்லி இல்லாமல் எல்லாமே பொதுவாக எல்லாருக்கும் கொடுத்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விபூதியை அபிஷேகத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அபிஷேக பொருட்களோட பலன்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.